இந்த படம் ஓடுனுச்சு அப்படின்னு சொன்னால் விஜயகாந்தோட மார்க்கெட்டே போயிடுமோ அப்படின்னு ராவுத்தருக்கே பயம் காட்டின ஒரு பிரபலமான நடிகரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே விஜயகாந்த் பற்றியே யோசிச்சுட்டு இருந்த இப்ராஹிம் ராவுத்தருக்கு பிரபலமாக இருந்த நடிகர் ஒருத்தர் நடித்த படம் தூக்கத்தையே கெடுத்துருச்சு. தமிழ் சினிமாவில் இப்போ வரையிலையும் ரசிகர்களால் கொண்டாடப்படுற சிறந்த நட்புகளில் ஒன்று இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்த் நட்பு. எந்த பின்புலமுமே இல்லாமல் தன்னோட முயற்சியாலையும் திறமையாலையும் வெற்றி அடைஞ்ச ஒரு சில நடிகர்களில் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் கூட விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தாங்க. சினிமாவில் விஜயகாந்த் எப்படி வரணுங்கிறத பற்றி மட்டுமே 24 மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர்னால் அது இப்ராஹிம் ராவுத்தர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மற்ற தயாரிப்பாளர்கள் படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த விஜயகாந்த் அடுத்து தன்னோட நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் தயாரிப்புலையும் பல வெற்றி படங்களில் நடிச்சிருந்தார். விஜயகாந்தை எம்ஜிஆர் மாதிரி கொண்டு வரணும்னு பல வழிகளில் முயற்சி செய்த இப்ராஹிம் ராவுத்தருக்கு தூக்கத்தை தொலைக்கிற சங்கடத்தை கொடுத்த நடிகர் முரளி எப்படி தெரியுமா? விஜயகாந்த் அவர்கள் அவரோட ஆரம்ப காலகட்டங்களில் வச்சுருந்த ஹேர் ஸ்டைல் அவர் பார்க்க கருப்பாக இருந்தது பலரோட கவனத்தை ஈர்த்துச்சு. அந்த வரிசையில் அவரை மாதிரியே இருந்த நடிகர் தான் முரளி. அந்த சமயத்தில் நடிகர் முரளி பூவிலங்கு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். பூவிலங்கு படத்தோட போஸ்டரை பார்த்த இப்ராஹிம் ராவுத்தர் இந்த பையன் பார்க்க விஜய் மாதிரியே இருக்கானே அப்படின்னு சொல்லி சொன்னார். பொதுவாக படங்களை பார்க்க தியேட்டருக்கு போகாத இப்ராஹிம் ராவுத்தர் முரளியோட பூவிலங்கு படத்தை பார்க்க தியேட்டருக்கு போயிருந்தார். அவரோட ஃப்ரெண்டும் இயக்குனருமான லியாகத் அலிகானோட தியேட்டருக்கு போன இடத்துல ராவுத்தர் தியேட்டருக்கு வெளியில் இருக்க போஸ்டரையே பார்த்துட்டு இருந்தார். பூவிலங்கு படத்தை பார்த்து முடிச்சுட்டு வெளில வர்றவங்க கிட்ட இயக்குனர் லியாகத் அலிகான் அனுப்பி படம் எப்படி இருக்குது அப்படின்னும் முரளி எப்படி படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னும் விசாரிக்க சொன்னார் இப்ராஹிம் ராவுத்தர். படத்தை பார்த்து முடிச்சுட்டு வெளில வர்றவங்கள்ட்ட லியாகத் அலிகானும் ரிவ்யூ கேட்க படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூ வருது. அது மட்டும் இல்லாமல் பூவிலங்கு படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்த விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த 2 பேர் இவர் பார்க்குறதுக்கு நம்ம விஜயகாந்த் அண்ணன் மாதிரியே இருக்கார், அதோட படத்தில் சூப்பராகவும் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட ராவுத்தர் அன்னைக்கு நைட்டு சாப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் லியாகத் அலிகான் கிட்ட அண்ணன் பூவிலங்கு படம் ஓடுனா விஜய் மார்க்கெட் இறங்கிடுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு லியாகத் அலிகான் அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுன்ன அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயகாந்த் வந்துடுறாரு. வந்து ராவுத்தரை திட்டுறாரு. மதுரையில் இருந்து சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி அலைஞ்சோம், இப்போ வாய்ப்பு கிடைச்சி நல்லா இருக்கும், நம்ம மட்டும்தான் முன்னேறணுமா, மற்றவங்க வரக்கூடாதா, அவங்களும் வரட்டும்டா அப்படின்னு சொல்லிட்டு லியாகத் அலிகான்ட்ட இவன் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் 1994 வெளியான நாசி மச்சான் அப்படிங்கிற படத்தில் விஜயகாந்தும் முரளியும் சேர்ந்து நடிச்சிருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.